ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார காதல் ராசி பலன் எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நான்கு ராசிகளுக்கும் இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், சிங்கிள்ஸ்க்கு என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்குது, அடுத்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் ஷர்ட்ஸ், மகர ராசிக்கு நைன் ஆஃப் வான்ஸ், கும்ப ராசிக்கு ace of pentacles reversed and மீன ராசிக்கு பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலனை இப்போ நாம் பார்க்கலாம். ஓகே ஓகே தனுசு ராசிக்கு ஃபைவ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஈகோ கிளாஷ் இல்லைன்னா பாஸ்ட் இஷ்யூ வச்சு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஓப்பன் கம்யூனிகேஷன் உங்களுக்குள்ளே இருந்துச்சு, கம்யூனிகேஷன் கிளியராக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்புகிற பர்சனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த வாரம் ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அவங்களோட ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சும்மா ப்ளே பண்ணாமல் ரொம்ப நேர்மையாக பேசி உங்களோட ஹானஸ்ட்டை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சான்ஸ் இருக்குது இந்த வீக்கில் அப்படிங்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே நேரம் அன்பாக பேசுனீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளேயுமே நெருக்கம் இந்த வாரம் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா நைன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நைன் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப சேஃபாக, செக்யூர்டாக, ரொம்ப அலர்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு உங்கள் மனசு வந்து ஆல்ரெடி ரொம்ப காயம்பட்ட மனசாக இருக்குது. ஸோ ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. அதனால நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சரண்டர் பண்ணுற அளவுக்கு போகாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஒரு பொறுமை, ஒரு நிதானத்தை காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் லவ்க்கு வந்து இந்த வாரம் டோர் க்ளோஸ் ஆகி இருந்தாலுமே சீக்ரெட்லி யாரையோ நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இந்த வாரம் தெரியுது. நீங்கள் சீக்ரெட்டாக தான் யாரையோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால ஓப்பன் சான்சஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோன்னா பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து திரும்பவும் ஞாபகத்துக்கு வரும். இதனால் பார்ட்னர் கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். உங்கள் பார்ட்னர் மேலே இருக்கிற நம்பிக்கையை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கும்பராசியை பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து நியூ பிகினிங்கில் வந்து நிறைய டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரிலே காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வாரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நியூ பிகினிங்கில் வந்து டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு சாலிட் கமிட்மெண்ட் தேடுறீங்க, ஆனால் பார்ட்னர்கிட்ட வந்து அது இன்னுமே எடுபடலை. ஓகேவா? பார்ட்னர் இன்னும் வந்து அந்த சாலிட் கமிட்மெண்ட்க்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஸோ சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் லவ் ப்ரப்போசல்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது லாங் டேர்மாக சீரியஸாக மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ குயிக் டிசிஷன் இந்த வாரம் நீங்கள் எடுக்க வேண்டாம் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்து திருமண வாழ்க்கைன்னு பார்த்தோன்னா மணி அண்ட் மெட்டீரியல் ரிலேட்டடாக வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஃபினான்ஷியல் பிளானிங்கில் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீனராசிக்கு பார்த்தோன்னா page of swords. Page of swords சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்ட்னரை பற்றி உங்களுக்கு உங்களோட பார்ட்னரை பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாக க்யூரியாசிட்டி இருக்கும் உங்களுக்கு. அவங்கள அதிகமாக செக் பண்ணுவீங்க. அவங்க மேலே டவுட்ரு டவுட் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது இந்த வாரத்தில். ஓகேவா? அவங்கக்கிட்ட நிறையா கொஷின்ஸ் கேட்பீங்க. ஆனால் அந்த அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டு கிளாரிட்டி வர்றது நல்லது தான். அது வந்து பிரச்சனையாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவர் சஸ்பிஷியஸ் வந்து இந்த வாரம் அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் யாரையோ சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தெரியுது. உங்கள் க்ரஷை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ அவங்கள அப்ரோச் பண்ணுறதுக்கான டைம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்ட்னர் கூட ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் இந்த வாரத்தில் நடக்கும். சில டைம்ஸ் வந்து ஒரு சைல்டிஷ் ஆர்கியூமெண்ட்ஸ் உங்கள் ரிலே உங்கள் லைஃப்பில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுவே ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு பிகினிங்காகவும் இருக்கும். ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஹீலிங் அண்ட் பேஷன்ஸ் தேவைன்னு சொல்கிறாங்க. கும்பராசிக்கு வந்து கம் கமிட்மெண்ட்டில் டிலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் க்யூரியாசிட்டியும் ஓப்பன் டாக்ஸும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி இருக்குது, அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.